வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மேல்மலையனூரில் அற்புதமான ஒரு ஆண்கள் பிரியாணி, மெயினாக பசங்களே செய்யணும்னு ஆசைப்பட்டு ஒரு பிரியாணியை செஞ்சுங்கிறாங்க. இதோட போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறானுங்க தம்பிங்க. நடந்து கொண்டு இருக்கிறது பிரியாணி. பத்து கிலோ சிக்கன், நாட்டுக்கோழி எல்லாம் போட்டு ஒரு கலவையாக ரெடியாக இருக்குது நண்பர்களே. நாட்டுக்கோழி கிரேவியும் என்ன சொல்கிறது பிராயல் கோழி பிரியாணியும் ரெடி ஆகிக்குது. மேல்மலையனூர் வந்தீங்கன்னா சாப்பிட்லாம் நண்பர்களே. கோவில் பக்கத்தில் அவலூர்பேட்டை சாலையில் ஒரு தோட்டத்தில் செஞ்சுக்கிறோம். இன்றைக்கி காணும் பொங்கல் வருஷத்தில் ஒரு நாள் காணும் பொங்கலுக்கு நண்பர்கள் எல்லாருமே அவங்கவுங்க ஃபேமிலியோடு இங்கே வந்துடுவோம். வந்துட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு பொங்கல் வச்சுட்டு ஒரு பிரியாணி கிரேவி செஞ்சு சாப்பிட்டுட்டு வருஷம் வருஷம் இதை கண்டினியூவாக பண்ணிக்கிறாங்க.
ஓ, சீட்ல தட்ட மாட்டீங்களா?
வேலை நடந்து கொண்டு இருக்குது நண்பர்களே. ரொம்ப அற்புதமான ஒரு சுவையான பிரியாணி தயாராகுது. வாங்க, வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். கோவிலிருந்து பார்த்திங்கன்னா அவலூர்பேட்டை போகக்கூடிய சாலையில் ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி தான் ரெடி பண்ணிக்கிறோம். ஃபுல்லாக விறகு அடுப்பில் நம்ம ஊர்லேருந்து எல்லாம் எடுத்தாந்தாச்சு. விறகுலாம் எடுத்தாந்து நல்லா பாத்திரம் பண்டம் எல்லாமே நம்ம ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்து நல்லா சுவையாக ரெடியாகி கொண்டு இருக்கிறது. மசாலாலாம் போட்டுக்கிட்டு தயாராகிடுச்சு. வந்தீங்கன்னா சாப்பிட்டு போகலாம் நண்பர்களே. எலுமிச்சம்பழம் பீஞ்சி விட்றார். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பாய், நம்ம நம்ம ஊரில் இருக்கிற பாய் ஒரு மாதிரி வித்தியாசமாக செய்வார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக செய்வார். ஒரு பக்கம் ரைஸ் வேடிக்கைப்பாங்க, ஒரு பக்கம் மசாலா ரெடி ஆகின்னு இருக்கும். இதை அது போட்டு கலவையாக ரெடி பண்ணுவார். இங்கே இவங்க பண்ணுறது பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் போட்டு ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணிடுறாங்க. பிறகு தயிர் கூட ஊற்றிட்டாங்க.
எடு.
எல்லாத்தையும் ஊற்றிட்டு இது ஒரு மாதிரி ரெடி பண்ணுறாங்க.
தயிர்லாம் ஊற்றி.
ஒவ்வொன்றும் ஒரு சுவையாக ரெடி பண்ணுறாங்க நண்பர்களே. ஆல்ரெடி எல்லாம் போட்டு அரிசி ஊற வச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க தயிர் ஊற்றிட்டாரு, லெமன் போட்டார், மசாலா மொத்தம் போட்டாச்சு. போட்டு நல்லா கலவையாக ரெடி ஆகின்னு இருக்குது.
சோறு சோறு அடிப்பா சோறு.
சொல்கிறா போயிட்டு சொல்லதெல்லாம் போய் நல்லா.
சிக்கன் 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 போடுறாங்க.
வாங்க நண்பர்களே, சிக்கன் சிக்கன்
சிக்கன் சிக்கன் எல்லாமே பார்த்திங்கன்னா சேத்பட்டிலே வாங்கியாச்சு.
அதையும் அதையும்.
சிக்கன் சேத்பட்டில் வாங்கி எடுத்துன்னு வந்தாச்சு. இங்கே நாட்டுக்கோழி ரெடி பண்ணிட்டாங்க மலையனூரில்.
நல்லா ஒரு இருபது கிலோ சிக்கன் ஃபஸ்ட் கிளாஸாக போட்டு தயார் பண்ண போகிறாங்க. நாட்டுக்கோழி தனியாக ரெடி ஆகுது கிரேவி,
சொல்ல
நீ சொன்ன நான் சொல்ல
பிரியாணிக்கும் தனியாக ரெடி ஆகுது நண்பர்களே.
என்ன சொல்லுங்க சொல்ல
நீ சொன்ன
வாங்க, நேரம் கிடைக்கும்போது இருந்தீங்கன்னா வாங்க.
புரியல.
மதியம் மூன்று மணி வரைக்கும் இங்கே தான் இருக்கும் வண்டி.
தேயிலை போட்டு
நல்லா கலக்கியாச்சு.
எவனோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் அங்கே இருந்து ஃபோன் கழுவி
கறி போட்டு ஃபுல்லாக கலக்கி தயார் நிலைக்கு வந்து விட்டார்.
கேட்டுக்கிறேன்னு.
எங்கேயா பிரியாணி? சரி
நல்லா விறகடுப்பில் செஞ்சால், இங்கே கோவிலெல்லாம் செஞ்சால் ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும் எப்பயுமே.
ம்
இந்த மாதிரி கோவில் ஏரியாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கறியோட சுவையே ரொம்ப நல்லாயிருக்கும்.
கூட கிடையாது. நம்ம சாப்பிட
சாப்பிட்றதுக்கு பிரியாணியும் நல்லாயிருக்கும். இதே போல் பக்கத்தில் படவேடுன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே போனாலும் அதே போல் தான்,
டேஸ்ட் இருக்குண்ணா.
அது சுவையும் ஒரு நல்லாயிருக்கும். இங்கே இந்த மாதிரி கோவில் ஏரியாங்களில் அதை பிரியாணியை சாப்பிட்டா அது ஒரு தனி சுவை தான் நண்பர்களே. பாருங்கள், பக்கத்தில் நாட்டுக்கோழி, இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி தனியாக கிரேவியாக ரெடி பண்ணிட்டாங்க.
நல்லா சொல்கிற மாட்டேன் வடை, நல்லா சொல்கிற வடை.
எண்ணெயில் போட்டு
நாட்டுக்கோழி கிரேவி
கீழே வைக்கால கருவாடு சுட்டாங்களா இல்லையா?
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு.
எம்மா
கீழே வைக்கணும் காலை
அந்த பக்கமும் ரெடி ஆகுது, இந்த பக்கம் ரெடி ஆகுது.
அங்கே அவர் என்ன பண்ணுகிறாரு?
பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது நண்பர்களே.
காலை இல்லையில
தயாராக இருக்குது. இதுக்காக வெயிட் பண்ணி வீடியோ ஷூட் பண்ணிக்கிறோம்.
உக்காரதுக்கு அந்த இடத்த ஊற்றினா அந்த சாஞ்சி உக்காந்துருவாரு. அந்த இடத்த ஊற்றினா சாஞ்சி உட்காந்து போயிடுவாரு.
பிடிச்சிட்டு ஒரு கட்டு கட்ட வேண்டியது தான் இன்றைக்கி பிரியாணியை.
ஒருத்தவங்க வராங்க.
ம் ஆவி பறக்க ரெடி ஆகிடுச்சு. அரிசி போட வேண்டியது தான்.
வெளில போ.
அரிசியும் போட ஆரம்பித்தாச்சு. இப்போ அரிசி போட்டு அப்படியே டம் கட்ட வேண்டியது தான் நண்பர்களே.
நான் சொல்வதெல்லாம் போய் வாக்க முடியல. என்னடா நடக்குதுங்க?
அரிசி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நெருப்பு அள்ளி போட்டால் சரியாயிடுச்சு.
கமெண்ட் கமெண்ட்
பிரியாணி தயாராகி கொண்டு இருக்கிறது.
அது கூட நான் ஓரளவு தான்
கேளு, எடிட்டிங் போகலாம். எடிட்டிங் வாய்ஸ் அவுட் போடுறாரு.
எடிட் எடிட் பண்ண நண்பர்களே.
இந்த மாதிரி நீங்களும் எங்கன்னா கோவிலில் போய் பிரியாணி செஞ்ச அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
ம் முடிஞ்சால் கொஞ்சம்
எப்படியும் நிறைய போயிருப்பீங்க நீங்களும்.
வாங்க சாப்பிடுங்க, சாப்பிடலாம்.
பாரு, நல்லா மசாலா போட்டு ஜம்முன்னு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள்.
ஒரு வேளை சாப்பாடு போய் பத்து பேர் வருவாங்க, இத்தனை பேர் வருவாங்க. ஐயோ,
இப்போ இப்போ எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணான். எவனோ
வண்டியில் ஸ்டே பண்ணுறவங்களே வந்து செய்கிறாங்க. அவங்க துட்டு முதல் வச்சு
ம் போட்டாச்சு. தயார் நிலையில் வந்து கொண்டு இருக்குது.
எப்படி வந்து சாப்பிடுவாங்க?
போட்டு முடிஞ்சது.
எங்கப்பா கஷ்டம் அது.
அவ்வளோதான் நண்பர்களே.
ஐயோ ஆமாம்,
மேலே வந்து நெருப்பள்ளி போட்டாச்சு. தம் கட்டிட்டு சாப்பிட வேண்டியது தான். எல்லாருக்கும் சாப்பாடும் ரெடி.
தம்லாம் கட்டினீங்களா?
தண்ணி செக் பண்ண.
எல்லாம் எனக்கு உனக்குன்னு சண்டை போட்டு சாப்பிட்றாங்க.
நம்ம ஆவி அடிக்காது.
வாங்க.